இப்போ அடுத்து ஐம்பது நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, குறிப்பா இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்த ஐம்பது நாட்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன, இந்த ஒரு ஆறு குட் நியூஸ் அவங்களுக்கு வரப்போகுதுன்னா என்னென்ன குட் நியூஸ்?
இந்த நேரத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வையால் சொத்து வாங்க போகிறாங்க. இந்த டிசம்பருக்குள்ள எட்டுக்குடைய சுக்கிரன் சூரியன் வந்து எட்டாம் இடத்துல இருப்பதும் செவ்வாயோட சேர்ந்து இருப்பதும் சுக்கிரனோட சேர்ந்து இருப்பதுமா சேர்ந்து ஒரு காம்பினேஷனான பலன்களை தருகிறது இந்த நவம்பர் மாதம். இந்த மேஷராசிக்காரர்கள் மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று ஆறு கூடிய புத பகவான் உச்சம் பெற்று இப்போது ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடம் விருச்சிகத்துக்கு போகிறார் இந்த நவம்பர் மாதம்லாம். அது விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போகும்போது ஆறு கூடியவன் எட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று கடனை அடைக்க போறீங்க. முக்கியமாக என்னென்னா இந்த ஏழரை சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வக்கரம் பெற்ற சனி உயிரை வாங்கிட்டு இருந்தார். நிறைய உங்களுக்கு பொருள் விரயம் பண விரயம்லாம் ஏற்படுத்திட்டு இருந்தார். அது குரு பகவான் உச்சம் பெற்றவர் பார்த்து காம்பன்சேட் பண்ணி இந்த சனி பகவானை வந்து பிரீத்தி பண்ணிடுறார். அப்போ என்ன ஆகும்னா அந்த சனியுடைய தாக்கம் குறைகிறது. தாக்கம் குறையிறதுனால என்ன ஏற்படும்? அதே மாதிரி இந்த பன்னிரெண்டு கூடிய சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் ஏப்ரல் நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம். அப்போ என்ன ஆகும்? வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது சனி தருகின்ற பலன் திரும்பவும் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆன மாதிரி. அதாவது that means என்ன ஆகும்னா விரயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத விரயங்கள் பண்ணக்கூடாது. இப்போ நான் சொன்ன பாருங்க அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகளை தான் சந்திக்க வந்திருக்கோம். சுவாமி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு,
அதாவது ஒரு சில மக்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷ்ணு மாயாவை இன்னைக்கு உலகம் முழுக்க நீங்க வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சி. ஸ்ரீமடம் அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கிற இந்த விஷ்ணுமாயா மட்டும்தான் விஸ்வரூப விஷ்ணுமாயாவாக எழுந்தருளுகிறார். இந்த இடத்துல எப்படி நாங்கள் இதை சாதிச்சோங்கிறது எங்களுக்கே பிரமிப்பாக இருக்குது. கேரளா ஃபுல்லாக வெறும் ஒரு ஒன்றரை அடி ஃபீட்டில் தான் அந்த விஷ்ணுமாயாங்கிறவர் இருப்பார். சாத்தன் சுவாமின்னு பேர். அதை நாங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபது வாக்கில் நாங்கள் பெரிய சிலையாக அது ஒரு ஆறு அடி உயரத்தில் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஸ்தாபிதம் பண்ணி எப்படி பண்ணுறது? ஏன்னா கேரளா பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் உருவம் பெருசாக வச்சுக்க மாட்டாங்க, வச்சுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அது காரணம் உருவம் பெருசாக இருக்கும்போது நிறைய அதுக்கு நீங்கள் உணவு தரணும், அதே மாதிரி நிறைய அதுக்கு வந்து உபச்சாரங்கள்லாம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணுறது கஷ்டங்கிறதுனால யாரும் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா இந்த ஆறரை அடி பெரிய உயர சிலையோட தினமும் ஹோமங்கள் பண்ணுறோம். அது கணபதி ஹோமம், விஷ்ணு மாயா ஹோமம், அஷ்ட நாகங்களுக்கான ஹோமம், நவக்கிரகங்களுக்கான ஹோமம், அந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு ஹோமம் பண்ணுறோம். இந்த ஹோமம் பண்ணுறது எல்லாருக்கும் புதுசாக இருந்தது. அது எப்படி தினமும் ஒரு மனிதனால் ஹோமம் பண்ண முடியுது, அது எப்படி இவ்வளோ பெரிய பிளென்டி ஆஃப் மணி இவரால் செலவு பண்ண முடியுது அப்படிங்கிறது. ஸோ பக்தர்கள் நிறைய பேர் கமிட் ஆகுறாங்க. அவங்களோட பிரச்சனைகளை வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜைகளில் கமிட் ஆகி தீர்த்துக்கிறாங்க. அடுத்த பேட்ச், இப்போ நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி ஏதாவது ஒரு ஒரு நோயோடு வராங்க, ஏதோ ஒரு கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, அட்மிட் ஆகி இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறாங்க. நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் அடுத்த ஆள் வா, கம் let, நீங்கள் டிஸ்சார்ஜ், அடுத்த புது பேஷண்ட் உள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இதை ஒரு ஒர்க் ஆன் பேசிஸில் நாங்கள் பண்ணுறோம். பூக்களின் புகழ் பரப்பும் பொறுப்பை காற்றுதானே ஏற்றுக்கொள்கிறது. அவ்வகையில் எங்களின் புகழ் பரப்பும் பொறுப்பை ஆன்மீக பரிகார சேனல் ஏற்றுக்கொண்டது மிகவும் சந்தோஷம். நீங்கள் மட்டும் இல்லைன்னா இது இவ்வளோ தூரம் பரவி இருக்க வாய்ப்புகளே இல்லை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நம்மளோட நேயர்களுக்காக நிறைய பலன்கள் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்து ஐம்பது நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, குறிப்பா இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்த ஐம்பது நாட்கள் சாதகம் என்ன, பாதகம் என்ன, இந்த ஒரு ஆறு குட் நியூஸ் அவங்களுக்கு வரப்போகுதுன்னா என்னென்ன குட் நியூஸ் சொல்வீங்க?
இப்போது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நான்காம் இடத்து குரு பகவான் தருகின்ற நற்பலனாக இவருக்கு வந்து நான்காம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு கார் வாங்கி தரப்போகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு கார் வரப்போகுது, வீடு வண்டி வாசல்லாம் வரப்போகுது. அதே மாதிரி நினச்ச இடத்துல ப்ரமோஷன் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து எப்படியாவது என் கம்பெனியில் வந்து நான் வந்து ப்ரொடக்ஷனில் மட்டும் ஒரு நல்ல பேர் எடுத்துகிட்டா போதும், நெக்ஸ்ட்டு ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட நான் தானே காதுபடவே பேசிக்கிறாங்க போன்ற விஷயம். அது நீங்கள் எதிர்பார்த்த பதவி எதிர்பார்த்த இடத்துல கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம், அது நடக்கும். முக்கியமாக கார் வாங்குவீங்க, அதான் சொன்னேன். அடுத்ததாக நான்காம் இடம் வந்து உயர்கல்வி உயர் பதவின்னு பேர். இந்த மேஷராசிக்காரங்க இந்த டிசம்பருக்குள்ளே என்ன நடக்கும்னா அடுத்த லெவல் படிப்பு. இப்போ வெளிநாடு போகிறோம் சார், வெளிநாட்டில் போய் படிக்கலான் இருக்கோம், நீங்கள் என்ன கனவு கண்டீர்களோ அது நிறைவேறும், இதெல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வையால் சொத்து வாங்க போகிறாங்க. இந்த டிசம்பருக்குள்ளே எட்டுக்குடைய சுக்கிர சூரியன் வந்து எட்டாம் இடத்துல இருப்பதும் செவ்வாயோட சேர்ந்து இருப்பதும் சுக்கிரனோட சேர்ந்து இருப்பதுமா சேர்ந்து ஒரு காம்பினேஷனான பலன்களை தருகிறது இந்த நவம்பர் மாதமே. அப்போ இந்த டிசம்பர் ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்கெல்லாம் சொத்து வாங்குவதற்கான ஒரு அமைப்பை நோக்கி நீங்கள் போவீங்க. அது வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, சில பேர் லேண்ட் வாங்குவீங்க போன்ற விஷயங்கள். ஏன்னா செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் விருச்சிகத்தில், அதை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பார்க்கிறதுனால உங்களுக்கு சொத்து கிடைக்க போகிறது. அடுத்து குரு பகவான் தருகின்ற அற்புத பலனாக உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது புதிய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த இன்ஸ்டாவை திறந்தால் இன்றைக்கி வெறும் ஆர்த்திரப்பிரனர் கதையாக வருது. ஆர்த்திரப்பிரனர் நான் வந்து இந்த மாதிரி இந்த கடை வச்சுருக்கேன், அந்த கடை வச்சுருக்கேன், புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு பயமாக இருக்குது இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் போட்டிருக்கேன், பணம் ரிட்டன் வரல, இது வந்தால் ரொட்டேஷன் ஆகலான்னு பரவாயில்ல சார், ரிட்டன் வந்தால் போதும் சார் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பார்வையால் தொழில் நஷ்டமடையாமல் தடுக்கப்படும். இதெல்லாம் இப்போ ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணிட்டோம், நெக்ஸ்ட் இயர் டார்கெட்டை நம்ம நெக்ஸ்ட் இயர் வச்சுக்கலாம். இந்த வருஷம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பத்து பேருக்கு தெரிஞ்சு போச்சு கடன் எங்கே வச்சுருக்கோங்கிறது, அடுத்த வருஷத்துலேருந்து ஓட்டம் வரட்டும் போன்ற எண்ணங்கள்லாம் வரும். இந்த மேசராசிக்காரர்கள் மிகப்பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று ஆறு கூடிய புத பகவான் உச்சம் பெற்று இப்போது ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடம் விருச்சிகத்துக்கு போகிறார் இந்த நவம்பர் மாதம்லாம். அது விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போகும்போது ஆறு கூடியவன் எட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று கடனை அடைக்க போகிறீங்க. முக்கியமாக என்னென்னா இந்த ஏழரை சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வக்கரம் பெற்ற சனி உயிரை வாங்கிட்டு இருந்தார். நிறைய உங்களுக்கு பொருள் விரயம், பண விரயம்லாம் ஏற்படுத்திட்டு இருந்தார். அது குரு பகவான் உச்சம் பெற்றவர் பார்த்து காம்பன்சேட் பண்ணி இந்த சனி பகவானை வந்து பிரீத்தி பண்ணிடுறார். அப்போ என்ன ஆகும்னா அந்த சனியுடைய தாக்கம் குறைகிறது. தாக்கம் குறையிறதுனால என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக ஏழரை சனி இல்லாத மாதிரியான விஷயங்களாக நடக்கும். ஸோ அப்போது இந்த குரு தான் உங்களுக்கு பிரதானம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் தடைகள் நீங்க போகிறது. வீடு வண்டி வாசல் வாங்க போகிறீங்க, விபரீத ராஜயோகம் தருகின்ற பலனாக உங்களுக்கு டாக்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். மருந்து சாதனங்கள் மெடிசன்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். கார் டிரைவர்ஸ்க்கு ரொம்ப நல்ல நேரம். புதிய ட்ராவல்ஸ், புதிய கனெக்டடெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, புதிய புதிய கார்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி கனெக்ட் பண்ணுவீங்க போன்ற விஷயங்கள்லாம். ஆக இத்தனை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது.
ரொம் ரொம்ப அழகா சொன்னீங்க சாமி. ஆறு குட் நியூஸ் சொல்லியிருக்கீங்க. இப்ப இவங்கெல்லாம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் தவிர்ப்பது நல்லது?
எந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எட்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும்போது என்ன ஆகும்னா வண்டியில் போகிறத நீங்கள் அவாய்ட் பண்ணணும். வண்டி கார் வாங்குவீங்கன்னு இப்போ தானே சார் சொன்னீங்க, அப்புறம் வண்டி ஓட்டக்கூடாதுங்கிறீங்க. வண்டி ஓட்டலாம், வண்டி மாதிரி ஓட்டணும் அதை. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ரேஸில் போகிறது, வேகமாக போகிறது, ஓவர்டேக் பண்ணுறது, நைட்டு கண் முழிச்சு ஃபேமிலியோடு அப்படியே கண்ணு முழிச்சு போகிறது, ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரிப், அதெல்லாம் அந்த வீரசாகசம்லாம் பண்ணக்கூடாது. செவ்வாய் வந்து ஆட்சி பெறுவதால் பழைய வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து சால்வ் பண்ணுற வழியை பார்க்கணுமே தவிர அது கூட போய் யுத்தம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இப்போ நீ ஒரு கேஸ் போடுறியா, நான் ஒரு கேஸ் போடுறேன், நீ பெருசா நான் பெருசான்னு பார்த்துடலாம், ஆ அதெல்லாம் வேண்டாம். இப்போது செவ்வாய் ஆட்சி வரும்போது இந்த போன்ற எண்ணங்கள் எல்லாம் வரும், அதற்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி இந்த பன்னிரெண்டு கூடிய சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் ஏப்ரல் நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம். அப்போ என்ன ஆகும், வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது சனி தருகின்ற பலன் திரும்பவும் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆன மாதிரி. அதாவது that means என்ன ஆகும்னா விரயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், தேவையில்லாத விரயங்கள் பண்ணக்கூடாது. இப்போ நான் சொன்ன பாருங்க அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ். ஸோ இப்போ இந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸை நம்ம ஏன் வந்து இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ்ட்டை கொடுக்கக்கூடாது, நம்ம ஏன் பிஸ்னஸ் அப்படி டெவலப் பண்ணக்கூடாது, இப்படி ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பண விரயமாக தான் இருக்குமே தவிர அதனால் உங்களுக்கு பெரிய பிரயோஜனங்கள் எதுவும் இருக்காது. பன்னிரெண்டாம் இடத்து சனி ஏழரை சனி என்று அறியப்படுகிறார். சனி வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது வீண் செலவை தருவார், வீண் செலவை தர வந்து அவாய்ட் பண்ணும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு ஒரு நல்ல பதிவு, அற்புதமான பதிவுன்னு சொல்லலாம். பார்த்த நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும்.
நிச்சயம்.
அடுத்த ராசியோட உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.